panithuligal, ஜனவரி 11 - 2025. அபிஷேகம் பண்ணுகிறார். என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். சங்கீதம் 23:5. தலையில் எண்ணெய் ஊற்றுவதுதான் எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுதல். தலையில் எண்ணெய் ஊற்றும்போது தலையிலிருந்து வழிகிற எண்ணெய் நம் முகத்திலும் உடலிலும் வடியும். அப்போது அசௌகரியமாக இருக்கும். உடலில் ஏதோ பூச்சி ஊறுவது போல இருக்கும். இதனால் மனதில் எரிச்சல் உண்டாகும். ஆனால் விசேஷித்த அபிஷேகம் பண்ணுதலின் போது தலையிலிருந்து எண்ணெய் வழிந்தாலும் அசௌகரியத்தை தாண்டி நம் மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். அதை போன்றதுதான் ஒரு கிறிஸ்தவனின் வாழ்க்கையும். எல்லா மனிதர்களும் பாவிகள் தானே. அவர்களோடு சேர்ந்து வாழ்வதில் பல அசௌகரியங்கள் இருக்கும். ஆனாலும் நாம் விசேஷித்தவர்கள் எனும் எண்ணம் நமக்கு மகிழ்ச்சி தருகிறது. நாம் விசேஷித்த கடமைகளை உடையவர்கள். எல்லா மனிதர்களையும் நேசிக்க வேண்டியவர்கள். அபிஷேகம் பண்ணுதல் என்பது தேவன் நமக்கு பரிசுத்த ஆவியானவரை தருவது ஆகும். பந்தியில் பகைவரோடு உட்கார்ந்து ஒப்புரவாகிற நிகழ்ச்சியோடு இதை தொடர்பு படுத்தி பாருங்கள். பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்படுகிறது என்று ரோமர் 5:5 கூறுகிறது. இதனால்தான் இந்த ஒப்புரவு நிகழ்கிறது. சமாதானமாக வேண்டும் என்கிற எண்ணத்தோடு நாம் பந்தியில் உட்காரும்போது ஆவியானவர் நம்மில் தேவ அன்பை ஊற்றுவதால் நாம் ஒருவரை ஒருவர் மன்னிக்கிறோம், ஒப்புரவாகிறோம். அபிஷேகம் பண்ணு என்பதற்கான எபிரேய வார்த்தையாகிய டாஷியன் என்பதின் அர்த்தத்தையும் நாம் கவனிக்க வேண்டும். டாஷியன் என்பதற்கு கொழுமையாக்கு, ஏற்றுக்கொள் என்கிற அர்த்தங்களும் உள்ளன. ஆவியானவர் தம் அபிஷேகத்தால் நம் ஆவிக்குரிய வாழ்க்கையை கொழுமையாக்குகிறார். அப்போது நாம் தேவனுக்காக செய்கிற எல்லா செயல்களையும் அவர் பிரியத்தோடு ஏற்றுக்கொள்கிறார். இதை சங்கீதம் 20 வசனங்கள் 1 3 சொல்கிறது. 2004 நவம்பர் 13 காரில் பயணம் செய்து கொண்டிருந்த 3 இளைஞர்களில் ஒருவனாகிய 18 வயது ரயான் குஷிங் என்பவன் தாங்கள் திருடிய பணத்தில் வாங்கியிருந்த வான்கோழி இறைச்சியை காரில் இருந்து வெளியே வீசினான். எதிரே வந்த காரின் கண்ணாடியை உடைத்து உள்ளே இருந்த விக்டோரியா ருவோலின் முகத்தை பதம் பார்த்தது. முகத்தின் எலும்புகள் நொறுங்கிவிட்டன. ரயான் கைது செய்யப்பட்டான். விசாரணை நடந்தது. விசாரணை முடிவில் ரயானுக்கு 25 ஆண்டுகள் தண்டனை கிடைக்க இருந்தது. ஆனால் ரயானை தான் மன்னித்து விட்டதாகவும் அவனுக்கு குறைந்த தண்டனை கொடுக்க வேண்டும் என்றும் விக்டோரியா வேண்டிக் கொண்டதால் 6 மாத தண்டனை கொடுக்கப்பட்டது. அபிஷேகம் இல்லாமல் இப்படிப்பட்ட மன்னிப்பை நம்மால் கொடுக்க முடியாது. ஜெபம். இரக்கமும் கிருபையும் மன்னிப்பும் நிறைந்த தேவனே, பந்தியில் உள்ள எதிரியுடன் ஒப்புரவாகிற அபிஷேகத்தை எங்களுக்கு தாரும். கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமென்.